ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜனனி ஜன்மசௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்மபத்ரிகா. ஓம் ஸ்ரீ மகா கணபதஜே நமஹ. நவகிரகேபியோ நமஹ. வாக்தேவியை நமஹ. சாயிநாதாய நமஹ. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மாதம் தோறும் ஒவ்வொரு மாதத்திற்கும் நவக்கிரகங்கள் ஒம்பது எல்லாருக்குமே தெரியும். இந்த கிரகங்களை அடிப்படையாக வைத்துத்தான் உலகமே இயங்குது. கிரகத்தினுடைய அவன் கிரகண்டா அப்படின்லாம் திட்டுவாங்க. அப்போ அவனுடைய கிரகம் தான் அவனை வேலை செய்ய வைக்கும். அப்போது அந்த கிரகங்களுடைய அடிப்படையில் தான் இந்த உலகமே இயங்குது. இயங்கும் தருவாயில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒரு கால அளவுகளில் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகுது, பயிற்சி ஆகுதுன்னு நான் சொல்கிறோம். இடம் மாறுறதுக்கு பேர் பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த இடம் மாறுதல் அப்படின்னு பண்ணும் பொழுது மற்ற இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு மாற்றங்கள் உண்டாகும். இந்த கிரகம் இந்த இடத்துல இருந்தால் இந்த நன்மை. ஒரு குருன்னு எடுத்துனோம்னா ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம், இந்த இடத்திற்கெல்லாம் நன்மை செய்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி இந்த ஒம்பது கிரகங்களுக்கும் சில சில இடங்களுக்கு நன்மை தீமைகளை செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதம் தோறும் சில கிரகங்கள் பயிற்சியாகும். அப்படி பயிற்சியாகும் தருவாயில என்னென்ன ராசிகளுக்கு நன்மை உண்டாகும், என்னென்ன ராசிகள் கவனமாக இருக்க வேண்டும், என்னென்ன ராசிக்காரர்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டும், இப்படியெல்லாம் பலவிதமான நுணுக்கங்களும் ஜோதிடம் சார்ந்த விஷயங்களும் இதுக்குள்ள அடக்கம். அதனால தான் இந்த மாத ராசி பலன்களுக்கு அவ்வளவு சிறப்பு. வார ராசி பலன்கள் சொல்லலாம், டெய்லி ராசி பலன்கள் சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் அதே கிரகம் அதே கட்டத்தில் தான் இருக்கும். ஆனால் இந்த மாத ராசி பலன்களில் மட்டும்தான் கிரகங்கள் பயிற்சியாகும். ஐந்து கிரகங்கள் பயிற்சியாகும். பொதுவாக ஒரு நாலு கிரகங்கள் மட்டும்தான் வருஷத்துக்கு வருட வருடாந்திர பயிற்சிகள். சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சி, ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா அவர் பயிற்சியை பார்த்தா போகிறோம், அது வரைக்கும் அதே கட்டத்தில் தான் இருப்பார். குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா.
ராகு கேதுக்கள் ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா. அப்போ இந்த நாளையும் விட்டுறலாம், இதனாலும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம், ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம், சனி ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம். ஆனால் மற்ற கிரகங்கள் இருக்குல்லவா, சூரியன் அப்படின்னு எடுத்தனால் ஒரு மாதம் பயிற்சி, மாதம் ஒரு முறை பயிற்சியாவது சூரிய பகவான். இரண்டரை நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் சந்திர பகவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், செவ்வாய் இவர்கள் ஒன்றரை மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி. அப்போ இந்த ஐந்து கிரகங்களும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த ஐந்து கிரகங்களும் மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி ஆகிறதுனால அது இங்கிலீஷ் மாதமாக இருக்கட்டும் தமிழ் மாதமாக இருக்கட்டும், நமக்கு பன்னெண்டு ராசிகளுக்கும் இதனுடைய பயிற்சியினால் என்னென்ன நன்மை தீமைகள்லாம் நடைபெறப் போகிறது அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்க்க போகிறதுல பார்த்தோம்னா, அதாவது இது கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள் அப்படின்னு தான் பேர் இதுக்கு. இந்த பொதுவான பலன்களில் நான் பொதுவான பலன்களை தான் சொல்ல முடியும். நூற்றுக்கு நூறு சதவீதம் அக்யூரேட்டாக இப்படி தான் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறேன்னா கண்டிப்பாக அவங்க அவங்க சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்தால் மட்டும்தான் அக்யூரேட்டாக தெல்ல தெளிவாக நமக்கு இந்த மாதத்தில் இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இது பொதுவான பலன்கள் தான் நம்ம சொல்ல போகிறோம். அந்த பொதுவான பலன்களில் நாம் பார்க்கக்கூடியது அப்படிங்கிறது மங்களகரமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அன்பார்ந்த எங்களுடைய அஸ்வதி, பரணி, கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி நேயர்களுக்கு மங்களகரமான விஸ்வாவச வருஷம் கார்த்திகை மாதம் இந்த மாதம் எப்படி இருக்குது, ஏதாவது கிரகங்கள் பயிற்சியாக இருக்கா, மா மாறி இருக்கா, நன்மை தீமைகள் ஏதாவது நடக்குதா அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். பொதுவாக மேஷராசின்னு எடுத்துட்டால் உங்கள் ராசிக்கும் சரி, இந்த மாதத்துக்கு என்ன பேர் அப்படின்னா சம்ஸ்கிருதத்தில் விருச்சிக மாதம்னு பேர் கார்த்திகை மாதத்துக்கு. உங்கள் ராசிக்கும் சரி, இந்த விருச்சிக ராசிக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரே தலைவர் தான், செவ்வாய் பகவான். இப்போ விருச்சிக விருச்சிக மாதங்கிறது கார்த்திகை மாதம். அந்த கார்த்திகை மாதத்திற்கு அதிபதியும் மேஷ மாதம்னு சொல்லக்கூடிய சித்திரை மாதத்திற்கு அதிபதியும் செவ்வாய் தான். இப்போ மேஷராசியான உங்களுக்கு உங்களுடைய தலைவருடைய மாதமே இப்போ நடக்குது. அப்போது தொட்டது துளங்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும், கடைசி நேரம் கைவிட்டு போகும்னு நினைக்கக்கூடிய காரியம் திடீர்னு நீங்கள் எதிர்பார்க்காமல் நடந்தேறும். பல நாட்களாக ஒரு திட்டம் தீட்டின்னு இருப்பாங்க இந்த மேஷராசிக்காரர்கள். இப்போ ஒரு பத்து வருஷமாக ஒரு திட்டத்தை தீட்டின்னு இருப்பாங்க. மனசுக்குள்ள ஒரு கரு, எப்படியும் இதை சாதிச்சே தீரணும், செஞ்சே தீரணும், அங்கே வாங்கி இங்கே வாங்கி இதில் போட்டு அதில் போட்டு எடுத்து எப்படியாவது இதை பண்ணிடலாம், எப்படியாவது சமாளிச்சிடலாம். ஆனால் நம்ம இருக்கிறதுக்குள்ளே நம்மளால் என்ன சொல்லுவாங்க, நம்ம இதாக இருக்கும் பொழுதே, பலசாலியாக இருக்கும்போதே, நம்மளால் எலிஜிபிளாக இருக்கும்போதே இதை சாதிச்சிடலாம், பண்ணிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு காரியங்கள் கடைசி நேரம் கடைசி தருவாயில் தட்டி போகக்கூடிய ஒரு நேரங்கள் இருந்தாலும் இந்த மேஷ மாதத்திற்கு விருச்சிக மாசாதிபதி மேஷ ராசியாதிபதி செவ்வாய் வருவதனால மிகச்சிறப்பாக கடைசி நேரத்தில் அந்த காரியத்தில் சாதித்து காமிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்ததை நினைத்ததை நடத்தி காட்டக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரியே பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நல்லா தெரிஞ்சுக்கணும். பூமி சம்பந்தமாக ஏதாவது வழக்குகள் நிலுவையில் இருக்குது, கோர்ட் கேஸில் இருக்குது, அல்லது பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு, ஒரு சாரார் ஒத்துண்டாங்க, ஒரு சாரார் ஒத்துக்கலை, இந்த மாதிரி பூமி சம்பந்தமாக பல விதமான அலக்கழிச்சல்கள், பல தொல்லைகள், ரொம்ப வருஷமாக அலையிறோம்னு முடிவுக்கு வர மாட்டேங்குது அப்படின்னா பூமி சம்பந்தமாக பல பிரச்சனைகள் இருக்குது. அது எல்லாமே தங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் நடக்கும். புதிதாக பூமி வாங்கலாம், விவசாய நிலங்கள் வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூமி சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள், விவசாயிகளுக்கு பெரும் நன்மை ஏற்படும். தோட்டங்கள் அமைத்தல், தோட்ட பராமரிப்பு, தோட்டக்கலைத்துறை, விவசாயத்துறை, இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட், பூமி மனை வரையறைப்படுத்துதல், இந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்கள், டிடிசிபின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த அலுவலகத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், வருவாய்த்துறையினர், ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், அதே மாதிரி புரோக்கேஜ் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள், குறிப்பாக சொல்லணும்னா ஃபுட் டிபார்ட்மெண்ட், ஃபுட் கார்பரேஷன், உணவு சம்பந்தமான தொழில், உணவு தயாரித்தல், பதப்படுத்தல், வியாபாரம் பண்ணுதல், டீ ஷாப், பேக்கரி, தின்பண்டங்கள் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், இவர்களுக்கு நன்மை. சுகாதாரத்துறை, மருத்துவத்துறை, மருத்துவ சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள், மருந்து மாத்திரை தயாரிக்கக்கூடிய கம்பெனிகள், ஆயுர்வேதா, சித்தா, யுனானி இந்த மாதிரி வைத்தியங்கள் பண்ணக்கூடியவர்கள், மருத்துவமனை நிர்வாகம், மருத்துவமனை வைத்து நடத்தக்கூடியவர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் மட்டுமல்லாமல் மருத்துவ கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த மா இந்த மாதம் சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்து. அதே மாதிரியே காவல்துறையில் பணியாற்றக்கூடிய என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் மிகச்சிறப்பானதொரு யோகம். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வுகள் கிடைக்கும், பாராட்டுகள் உண்டாகும், புதிய பொறுப்புகள் தானாக தேடி வரும். உங்களால் பண்ண முடியாத ஒரு விஷயத்தை பண்ணி காமிச்சு மேலதிகாரிகள்கிட்ட பாராட்டுக்கள் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. உத்தியோகத்தில் ஒரு புதிய ஒரு முயற்சி, புதிய தெளிவு, புதிய பயணம், புதிய பாதை, இதெல்லாம் ஏற்படுத்தி காமிப்பீங்க. நீங்கள் தான் நிரூபித்து காமிப்பீங்க. நீங்கள் நீங்கள் தான் உங்களுக்கு இயல்பு நிகர் யாரும் இல்லை.
மேஷராசிக்காரங்களுக்கு இந்தந்த தொழில் பண்ண நான் சொல்கிற தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச் சிறப்பானதொரு யோகத்தை தரக்கூடிய அளவில் தான் கிரகங்கள் இந்த மாதத்தில் இருக்குது. திடீர் வெளியூர் பிரயாணத்தின் மூலம் நன்மைகள் உண்டாகும். பலவிதமான உடல் உபாதைகள், நோய்கள், மருத்துவ செலவுகள் விலகும். கடன் தொல்லைகள் விலகக்கூடிய அமைப்பாகத்தான் இந்த மாதம் தெரிகின்றது. மேஷராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னால் பொதுவான பலன்களில் ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் இவர்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள், சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் தொண்ணூறு சதவிகித நன்மைகள் ஏற்படுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் சிவப்பு, அனுகூலமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வணங்கி மேலும் தங்களுடைய சொந்த ஜாதகத்தையும் ஒருமுறை பார்த்து இந்த மாத பலாபலன்களை முழுமையாக தெரிந்து கொண்டு வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.